ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைக்கி நம்ம எம்வி விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது முடக்கத்தான் கீரை குழம்புங்க. இந்த கீரை தான் பாருங்கள், பிளேட்டில் வச்சுருக்கேன்ல, அதுதான் முடக்கத்தான் கீரைங்க. இந்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், முடக்கத்தான் கீரை இந்த மாதிரி தான் இருக்குங்க. இது வயல்வெளியில் வேலி ஓரத்துல எல்லாம் இருக்குங்க. டவுனில் கூட இப்போ சிட்டிஸ்லேயும் கிடைக்குதுங்க. கடையிலெல்லாம் காய்கறி கடையில் விற்கிறாங்க. இதுதான் இந்த முடக்கத்தான் கீரை. இதுக்கு பாருங்கள், ஒரு ஸ்பூன் வந்து தனியா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய்ங்க, அரை ஸ்பூன் மிளகு, ஒரு தக்காளி, இதெல்லாம் எடுத்தாச்சுங்க. இதெல்லாம் வறுக்கிறதுக்கு தாங்க. பூண்டு சின்ன வெங்காயம் உரித்து எடுத்துக்கலாங்க. இதில் பாதி வதக்கிறதுக்கு பாதி குழம்புக்குங்க. இதுவும் எடுத்தாச்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை ஃபுல்லாக ஆஞ்சி எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த முடக்கத்தான் கீரை இது வந்து நம்ம வயலில் எடுத்துகிட்டு வந்தது தாங்க. நல்லா தண்ணி ஓடுற இடத்துல இருக்கிறது அவ்வளோ தள தளன்னு நல்லாயிருக்குங்க. இதை தான் இப்போ வச்சு நம்ம குழம்பு செய்ய போகிறோம். சரிங்களா? வாங்க, ஒரு பேன் வச்சு அதில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்காங்க. முடிஞ்ச அளவு இந்த மாதிரி மருந்து குழம்புக்கு எல்லாமே வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறது ரொம்ப உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதில் மிளகும் அந்த ஒரு காஞ்ச மிளகாயை ரெண்டாக கிள்ளி போட்டு அப்படியே வறுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் தனியாக எடுத்து வச்சதையும் போட்டுக்கோங்க. அந்த ஜீரகம் ஒரு ஸ்பூனையும் போட்டுருங்க. போட்டு அப்படியே வறுத்தெடுங்க. பொறுமையாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்தெடுங்க, கருக விடாமல் வறுத்துக்கிட்டே. இப்போ என்ன பண்ணணும்னா, பூண்டு வெங்காயம் நான் உரித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் பாதி பூண்டு வெங்காயம் சின்ன வெங்காயத்தையும் இதில் போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க பெரிய வெங்காயத்தை விட. சரிங்களா? அதையும் போட்டு பொறுமையாக வதக்குங்க. இதை வதக்கிக்கிட்டே அப்படியே இந்த ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் இந்த வெங்காயம் பூண்டோடு போட்டு வதக்கி எடுக்கணுங்க. பொறுமையாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி எடுக்கும்போது நல்லா வறுபட்டு வருங்க. இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ வந்து மிளகு ஜீரகம் பூண்டு இதெல்லாமே இது மிளகெல்லாம் வந்து தனியாலாம் வறுபட்டுருச்சு. இனிமேல் இந்த வெங்காயம் பூண்டு தக்காளி வதங்கி வரணுங்க. கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வதக்கிட்டு இந்த பாருங்கள் ஓரளவு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இந்த முடக்கத்தான் கீரை எடுத்து இதில் போட்டுக்கலாங்க. போட்டு இதையும் நல்லா வதக்கி எடுங்க. பொறுமையாக நல்லா வதக்கி எடுத்துருங்க. இப்போ பார்க்க நிறையா தெரியும், வதங்கிடுச்சுன்னா கொஞ்சமாகிடுங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் இந்த கீரை போடுற அளவுக்கு ஏற்ற மாதிரி இந்த மற்ற பொருளெல்லாம் அளவுகளை கூடவோ குறைச்சோ செஞ்சுக்கலாம். கீரை எந்த அளவு குறைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பூண்டு மிளகு ஜீரகம் எல்லாம் குறைச்சிக்குங்க. கீரை அதிகமானால் இதையும் அதிகப்படுத்திக்கிங்க. பாருங்கள், இதுதாங்க இந்த அளவு வதக்கியாச்சுன்னா இதை எடுத்து ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க, அப்போ தான் நல்லாயிருக்குங்க. அம்மியில் அரைச்சி செஞ்சால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துடலாங்க.
திரும்ப அதே பேனை வச்சு ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டுங்க. பாருங்கள், நைஸாக அரைச்சாச்சு. எந்த அளவு இருக்குது பாருங்கள். இந்த அளவு நைஸாக அரைக்கணுங்க. சரியா? அந்த கடுகு பொரிஞ்சு வரும்போதே பாருங்கள், இது புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு ஊற வச்சுருக்கேங்க தண்ணியில். இந்த அளவு போதும் இது புளி. சரிங்களா? அதோட இந்த பூண்டு வந்து இந்த கடுகு பொரிஞ்சதும் வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. வெந்தயம் போட்டு வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மீதி வச்சுருக்கோம் இல்லைங்களா சின்ன வெங்காயமும் பூண்டும், அதை எடுத்து இதில் போட்டு வதக்கிடலாங்க நல்லா பொறுமையாக. இதையும் போட்டு நான் நறுக்கெல்லாம் இல்லைங்க, அப்படியே முழுசாகவே தான் போட்டிருக்கேன். நல்லா வதக்கிடுங்க. கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. இது நல்லா வதங்கும் போது, அந்த வதங்கி வரும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா முடக்கத்தாந்தழை அந்த இதெல்லாம், அதை எடுத்து இதில் போடுங்க. போட்டு அதையும் பொறுமையாக எண்ணெயிலேயே வதக்கிடுங்க. அப்படியே வதக்கிட்டு இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் வந்து ஸ்கூப்பாக குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்குங்க. நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தாங்க. நல்லா ஸ்கூப்பாக 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு 1 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாங்க. கொத்தமல்லி தூளுங்க, அது 1 ஸ்பூன் போட்டுக்குங்க. போட்டு இதையும் அப்படியே அந்த எண்ணெயிலே லேசாக பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த தண்ணி எடுத்து இதில் ஊற்றிடுங்க. ஊற்றி அப்படியே கலக்கி விடுங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. குழம்பு நம்மளுக்கு எந்த அளவு கெட்டியாக வேணுமோ தண்ணியாக வேணுமோ அது நம்மளோட சாய்ஸு. அதுக்கேற்ற அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு தண்ணி ஊற்றிடலாங்க. இதுக்கு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணியை ஊற்றி இந்த அளவு இருந்தால் போதுங்க. இந்த அளவு கன்சிஸ்டன்சி இருந்ததுனா தான் உங்களுக்கு கொதித்து வரும்போது நம்மளுக்கு கரெக்டான ஒரு ஸ்டேஜில் கிடச்சிரும். அதனால் கலக்கி விட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேங்க. சீக்கிரம் ஆயிடும், ஒரு 10 நிமிஷத்துக்கு ஆகிடும். அப்படியே இப்போ பாருங்களேன், நல்லா கொதித்து எப்படி எண்ணெய் ஓரத்தில் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இது கரெக்டான பக்குவங்க. இந்த குழம்புக்கு முடக்கத்தான் கீரை குழம்பு கரெக்டான பக்குவங்க. இந்த கீரையோட பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குங்க. முக்கியமாக மூட்டு வலி பிரச்சனையை தீக்குங்க, சளி இருமல் பிரச்சனையை தீக்கும், ஆத்தரைட்டிஸ் நோய் வந்து இல்லாமல் நீக்கி விடுங்க. அதுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லதுங்க. அதனால் இந்த முடக்கத்தான் கீரை கிடச்சிச்சின்னா மிஸ் பண்ணாமல் எடுத்து இந்தமாரி குழம்பு வச்சு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா போதும்னே சொல்ல மாட்டீங்க, அவ்வளவு சாப்பிடுவீங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவங்க கூட இந்த குழம்பு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லதுங்க. மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. அதனால் மிஸ் பண்ணாமல் இந்த முடக்கத்தான் கீரை குழம்பை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.